தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதை நாம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தீமையாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் அவருடைய முன்னேற்றத்திற்கு நான் இவர்னால தான் முன்னேறினேன், அவர்னால தான் முன்னேறினேன்னு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் மட்டும் ஒரு நெகட்டிவான ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க. இவங்க மட்டும் எனக்கு சரியான படிப்பு கொடுத்துருந்தாங்கன்னா நான் இன்னும் நல்லபடியாக வந்திருப்பேன், நான் ப்ளஸ் ஒன்ல அந்த குரூப் சூஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் எனக்கு மாற்றி கைடன்ஸ் கொடுத்துட்டாங்க, அதனால நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தா முற்றிலும் பொய் தான். திரும்பவும் நம்ம அங்கதான் வந்து நிற்கிறோம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ஒரு கதை மூலமா இதை ரொம்ப எளிமையா அழகா புரிஞ்சுக்கலாம். அண்ணன் தம்பின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறதுக்காக போறாரு. என்ன காரணத்துக்காக போறாரு அப்படின்னா, அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞரா இருக்கிறாரு, சமூகத்துல நல்ல அந்தஸ்துல இருக்கிறாரு, ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, சமூகத்துல ஒரு பெரிய மனிதரா இருக்கிறாரு. ஆனா தம்பி அப்படி இல்லை. இவர் பேட்டி எடுக்க போகும்போது அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார். ஒரு சில குற்றங்கள் செஞ்சுட்டு சிறையில இருக்கிறாரு. அவருடைய நடவடிக்கைன்னு பார்த்தா அவர் ஒரு குடிகாரரா இருக்கிறாரு, சூதாடுறவரா இருக்கிறாரு. இந்த மாதிரியான எதிர்மறை விஷயங்கள் தான் அவர்கிட்ட நிறைய இருக்குது. இவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் தம்பி கிட்ட போறாரு பத்திரிகையாளர். உங்களுடைய வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போயிடுச்சே, நீங்க சிறைச்சாலையில இருக்கிறீங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எங்க அப்பா தான் காரணம். எங்க அப்பா குடிப்பாரு, சூதாடுவாரு, வீட்டை நல்லபடியா கவனிச்சுக்க மாட்டாரு, எங்க அம்மாவை போட்டு அடிப்பாரு, எங்களோட படிப்பை பத்தி கவலைப்பட மாட்டாரு, இதனால எங்க குடும்பம் சீரழிஞ்சு போச்சு, இதனால என்னாலையும் சரியா படிக்க முடியாம போயிடுச்சு, என்னுடைய வாழ்க்கை பாதை இந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போனதுக்கு காரணம் எங்க அப்பா தான் அப்படின்னு அவர் சொல்றாரு தம்பிகார். உடனே அந்த பத்திரிகையாளர் அண்ணங்கிட்ட போறாரு. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா போய்கிட்டு இருக்குதே, நீங்க இந்த சமூகத்துல அதிகப்படியான அந்தஸ்துள்ள மனிதரா இருக்கிறீங்க, ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, இந்த அளவுக்கான உயரத்தை எப்படி நீங்க பிடிச்சீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் எங்க அப்பா தான் அப்படிங்கிற. உடனே பத்திரிகையாளர் யோசிக்கிறாரு, என்னடா அது, அவருக்கும் ஒரே அப்பா தான், இவருக்கும் ஒரே அப்பா தான், இவர் என்ன அவங்க அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரும் அதே காரணத்தை சொல்றாரு. எங்க அப்பா குடிப்பாரு, சூதாடுவாரு, குடும்பத்தை கவனிக்க மாட்டாரு, அம்மாவை போட்டு அடிப்பாரு, எங்களுடைய படிப்பை பத்தி அவர் கவலையே பட மாட்டாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாங்க வளர்ந்தோம், இதனால எங்க குடும்பம் சீரழிஞ்சு போறத நான் நல்லா பார்த்தேன், ஆனா அந்த நேரத்துல இந்த படிப்பு ஒண்ணுதான் நம்மளை உயர்த்தும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் நல்லா படிச்சேன். ஆனா என் தம்பி அந்த மாதிரி இல்லை, அவன் அப்செட் ஆயிட்டு அவன் படிப்புல கவனத்தை செலுத்தல. அதனால எங்க அப்பா மாதிரியான ஒரு வாழ்க்கையை நான் எடுத்துக்க கூடாதுன்னு நினைச்சேன். அதனால எதை தவிர்க்கணும் எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற நான் உறுதியா இருந்ததுனால நான் அதை தவிர்த்துட்டேன், நல்லதை எடுத்துட்டேன். என் தம்பி நல்லதை தவிர்த்துட்டான், கெட்டதை எடுத்துட்டான். அதனால அவன் இன்னைக்கு சிறைச்சாலையில இருக்கிறான், நான் இன்னைக்கு இங்க நல்லபடியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் ஒரே விதமான வாய்ப்புகள் தான் கிடைக்குது. அந்தந்த மனிதர்கள் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து எதை தவிர்க்கணும் எதை நாம எடுத்துக்கணும் அப்படிங்கிற முடிவுல இருக்குது நம்மளுடைய வாழ்க்கை முறை. திரும்பவும் சொல்றேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.